யார் யாருங்க நீங்க? இது பாஞ்சால தேசம், பாஞ்சால மன்னன். ஆனாப்பா நீங்க தானே? எல்லாம் இவங்க தான் மொல்றுங்க. எல்லாருக்கும் நீங்க தானே அது? மல்லர்கள் மல்லருன்னு சொல்றீங்க. ஏன்னா உங்க சாமர்த்தியம் எதுனா சொல்ல முடியுமா?
இரா ஃபர்ஸ்ட் சாமாத்தி இல்லடா, ஃபர்ஸ்ட் ஒன்னு சொல்றேன்டா.
என்ன சொல்ல போறீங்க?
நீ எத்தனை வரைக்கும் வச்சுக்கிறா?
நான் எங்க படிச்சுக்கிறேன்? படிக்கிறதே
இது என்னது?
வயிறியா?
வயிறு வயிறுக்குள்ள என்னது?
9.
ஒன்பதா? தலைகிய பாரா,
எங்க தலைகி பச்சை என்னங்க?
தலைகிய பாரா,
தலைகி பச்சாங்க 6
ஏய் பாரா.
6ங்க.
இங்கிலீஷ் இங்கிலீஷ் சொல்லுப்பா.
தெரியலடா, அத தமிழ்ல சொன்னா புரியாது.
ஆ ஆ
இது 6.
இது 6,
ஆ எனக்கு என்னவா?
6 இங்கிலீஷ் என்னது?
6,
இது அது 6.
ஆ
இது பேக்கு.
திரும்ப இது 6, அது பேக்கு. அவன் ஜிம்முக்கு போறாங்க, ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் பயிற்சி பண்றாங்க. ஒரு பேங்க் வரல, வெறும் ஃபுட் பேக் தான் வருது.
ஆமா.
ஆளு ஒரே நிமிஷம் கொஞ்சோண்டு பவுடர் எடுத்து வந்து வந்தா 6 பேக் வந்துச்சு.
ஆனா இவ்வளவு நாளா கண்டுபிடிக்கல.
கஷ்டமே கிடையாது. இதான் 6 பேக்கு. ஆமா, நீங்க தான் மொல்றவங்களா?
ஆளை பார்க்கும்போது தெரியல.
ஏதோ ஏதோ மொட்டு வந்த மாதிரி தான் கிடையாது ஆளு.
ஒரு நாளைக்கு ஒரு 4 ஆட்டுக்கடை போட்டு
கீழே உக்காருமா எனக்கே உக்கார முடியல என்னால்.
ஒத்தி கையில என்ன தான் வரானுங்க அண்ணன் தம்பி ரோட்ல இருந்து.
கீழே உட்காரு. அது பாரு, பசங்க குழந்தைங்களாம் உட்காருதுல்ல. கீழே உட்காரு, சத்னா உட்காரு.
சாமாத்தி தானே.
ஆமா,
எனக்கு இடுப்பு நோவுது.
மல்லர்கள்டா.
சொல்லிட்டு போற.
சொல்றேன் சொல்றேன்னு சொல்ற புடா, உன்னை மொன்னு போடுவேன்.
நம்ம கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும். என்னையும் போட்டுடுவியா?
உஷாரா இரு.
உன்னை பார்க்கும்போது தான் தெரியுது. ஆமா, இவ்வளோ பேர் வந்துக்கிறீங்க.
ஆமா,
யாருன்னா சாமாத்தி அவங்க சாமாத்திக்குதா?
எல்லாம் இருக்குதுடா. ஆமாடா,
ஏங்க உன் சாமாத்தி என்னங்க சொல்லுங்க.
சொல்றேன்டா. அண்டா சாத்துக்கு அதிபன் நானே. அண்டா சாத்துக்கு அதிபன் நானே குண்டா கோயம்பிக்கிறவன். அண்டா சாத்து அரிவாள் சாப்பிட்டு அருமையாக தூங்குவேன். அரிவாள் சாப்பிட்டு அருமையாக தூங்குவேன். சார்,
தோக்குற தோக்குற.
அண்டா சோறு,
என்னங்க
அண்டா சோறு,
அந்த சோறு
குண்டா குழம்பு,
குண்டா குழம்பு.
அதாட்டே சாப்பிட்டேன் தூங்கிடுண்டா.
அந்த சோறு குண்டா குழம்பு சாப்பிட்டு அப்படியே தூங்கிடுவேன்.
குண்டா குழம்பு தூங்கிடுவேன். ஆமாடா.
பாய்ங்க.
நான் வேறண்ணா, நாங்க ஆயா வராங்க, அவங்களே கேள்விதான் மண்ணாங்க.
இல்ல இல்ல, நீ சாப்பிடு. ஏடா வாயாக உனக்கு
வித்தியாசமே இல்லையா?
ஏய், இன்னைக்கு மதியானம் கூட தூங்கி தானே வந்தேன். தூங்கிட்டியா? ஊருக்கு வரணும்ட்டு தூங்கி தானே வந்தேன்.
வேற என்ன வேலை செய்ய போற? வாயாக ஏறி வேலை போன தூங்குற வேலை தான்.
ஆமாடா,
உஷாரா நுந்துறான் பாரு.
உஷாராகிறம்பா.
அண்ணா சோறு சாப்பிடு.
ஆமாடா.
இல்ல இல்ல, நீ சாப்பிடு, எனக்கு தெரியும்.
ஏய், நான் சாப்பிடுடா.
சாப்பிடு சாப்பிடுங்க.
அந்த பயிரிட்டோம்.
இருக்குதுங்க. உன்னை பார்த்தா தான் எத்தனைடா எல்லாத்தையும்டா. ஏடா ஏன்னா கோயில் வச்சா வாடா போடான்னு கூட முடியாது. அதனால இப்ப வாடா போடா. ஏதோ ஏதோ உங்க காட்டுல மழை பெய்யுது.
அந்த பயிரிட்டோம்.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க. உன் சாமாத்தியம்.
அந்த பயிரிட்டோம்.
வேற என்ன வேற
அடே காய், அவன் சம்மதி கேட்டியா? சம்மதி கேட்டியா?
ஏன் உன் சாமாத்தியம் என்னங்க?
சட்டி ஓடிப்பா, பாண்டி ஓடிப்பா. சட்டி ஓடிப்பா, பாண்டி ஓடிப்பா. ஆத்தர் சோத்தாடி சாப்பிடு. சபாஸ். அடே காவல், அண்டா சோத்துல, குண்டா குழம்புல பங்கு தரல.
வந்துட்டு அந்த சோத்துல குண்டா கோயம்புல அதுல பங்கு கொடுக்கலன்னா
சட்டி பானை அப்படியே எடுத்து வாயில போட்டுக்குண்டா.
மொத்தத்தையும் வச்சுட்டு அப்படியே மொத்த பிராங்கி போடுவேன்.
சாப்பாடு வந்து அப்படியே எடுத்து போட்டுப்புண்டா.
அடப்பாங்க, அந்த ஓடுகிட்டுலாம் குடல்ல பூந்து போகுதுங்க.
கோழிலாம் சாப்பிட மாட்டா, சாப்பாடு வந்து அப்படியே சாப்பிடுண்டா.
சாப்பிடுவீங்க அப்ப கூட அந்த எலும்புரா தேத்தாங்க.
ஆ
மொத்தத்தை எலும்புல செய்யலாம்.
தெரியும்.
ஏங்க ஆடு அவ்வளோ ஆடு வச்சுக்கிற ஒண்ணு ஒண்ணு
ஏய், எல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலைடா.
ஒரு குட்டி ஒன்று கொடுக்குறியா?
அதெல்லாம் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாதா? சரி சரி, உன் சாமாத்தியாது.
எதிரெல்லாம் இது நம்ம ஏத்துக்கலாம் விடு.
அப்புறம் வேற யாருன்னா இருக்கிறாங்களா?
ஏய், என் சாமாத்தி தெரியுமாடா உனக்கு?
என்னங்க உன் சாமாத்தியா?
சொல்றேன் கேட்டா, ஊட்டி கத்துற ஊரு விட்டு வாடா. ஊட்டி கத்துற ஊரு விட்டு வாடா. டேய், கோபால், என் சாமாத்தி தெரியுமாடா உனக்கு?
இவர் ஏதோ ரயில் பிடிக்க போறாரு போல. என்னங்க என் சாமாத்தி தெரியுமா தெரியுமா?
என் சாமாத்தி தெரியுமா?
எத்தனை வாட்டி தாங்கடா?
அண்டா சோத்துல, குண்டா காவல, பங்கு தரல.
கோயம்புல பங்கு கொடுக்கல.
எங்க வெகுவா இருக்குது பாப்பா?
வைக்குமாறு எங்கெங்க வைக்குமாறு, எங்கெங்க கூறு விடு.
எங்க கூறு விடுது பாப்பா? ஒருத்தர் ஊரை விட்டு ஓடி போடுண்டா.
ஏன் அங்கேயே நின்று இருக்க மாட்டியா?
அங்க நின்னா எது நெருப்புல என்ன தூக்கி மாட்டாங்க.
ஐயா, அங்க இருந்தா நெருப்புல தூக்கி போடுறாங்க, அதெல்லாம் ஊரை விட்டு ஓடி போடுவாரு. இப்ப எங்கெங்க கூரை விடுக்குது? நல்லா இருக்கிற மெத்தியா ஈச்சி இப்படி காட்டுறாங்க. கூரை விடா கிடையாது. சரி, உன் சாமாத்தியம்.
ஆமா.
நீ போங்க, நீ போங்க.
சப்பாத்தி தெரியுமாடா உனக்கு?
எனக்கு என்னங்க தெரியும், சொல்லுங்க கொஞ்சம்.
சாராய குடிப்பேன், சண்டை போடுவேன்.
தோங்குற தோங்குற கடவுறாரு.
என் சாமாத்தி தெரியுமா?
என்னங்க
அண்டா ஜோத்துல, குண்டா குழம்புல, பங்கு தரல.
அண்டா சோத்துல கோயம்புல அதுல பங்கு கொடுக்கல.
கட்டிங்கன்றது ஒண்ணு காட்டுறா பாட்டு வந்தேன்.
கட்டிங்கன்னா என்னன்னு தெரியல எனக்கு, குவாட்டர்னா என்னன்னு தெரியல வரல. இவரு கட்டிக்கிட்டு குவாட்டர் போட்டா என்ன செய்வீங்க?
ஒருத்தருக்கு நிக்க முடியாதுடா,
ஒரு ஆளு கூட நிக்க முடியாது.
நிக்க முடியாதுடா.
ஒரு ஆள் சண்டையை சாத்திருவீங்க.
சரிடா சண்டா.
சரியான சண்டை போடுவாரா? பின்ன உங்க அப்பா இருக்கிறாரு தெரியாதுங்கிற நீ சண்டை தான் சார். உன் சாமர்த்தியம். நீ போங்க. ஐயோ கேட்கலங்க அவங்க தான்.
கல்லையா குடிப்பேன், கண்ணை மூடி பேசுவேன்.
ஐயா
அண்டா சோத்துல, குண்டா குழம்புல, பங்கு தரல,
பைபிள பங்கு கொடுக்கல,
கல்லு குடிப்பேன்.
கல்லு குடிப்ப.
என்ன கல்லு? செங்கலா?
ஆ, ஜல்லிக்கல்லு.
என்ன கல்லா?
ஜல்லிக்கல்லு ஊட்டாண்ட போட்டு வச்சுக்கிறாங்க.
ஆஹா.
அந்த கல்லுடா படகல்லு.
ஆ, பனங்கல்லு.
ஆமாடா.
ஆ,
என் கண்ணு முன்ன யாரா வந்தாங்க,
கல்லு குடிச்சிட்டு கண்ணு முன்னா யாருன்னா வந்தாங்கன்னா
வந்த வந்தா திட்டுவேன்.
வா, கண்ணு வந்தா திட்டுவேன், கண்டுபிடி பேசுவேன்.
ஆமாண்டா.
யாரா இருந்தாலும் பார்க்க மாட்டான்.
யாரா இருந்தாலும் பார்க்க மாட்டேன்.
ஆமாண்டா.
ஆ, ஐயா, உங்க அக்கா வந்தாலும் பார்க்க மாட்டேன்.
ஆ. யார் வந்தாலும் கூட பார்க்க மாட்டேன்.
இல்ல, உங்க அக்கா வந்தாலும் உன் தங்கச்சி வந்தாலும்
போட்டு வந்தா திட்டுவேன்டா. யார் வந்தா கூட பரவாயில்ல, நீ போய் ஆண்டு வந்தா திட்டுவேன்டா.
அவங்க ஆயா திட்டான்
என் பொண்டாட்டி வந்தா கூடவா?
யார் வந்தா கூட பரவாயில்ல, உன் பொண்டாட்டி திட்டுவேன்டா நானு.
ஆமா, யார் வந்தாலும் பார்க்க மாட்டேன். உன் பொண்டாட்டியாலும் திட்டுவேன். ஆ, உன் சாமாத்தியம் பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா கல்லே கல்லே குடி.
ஆமா, நல்லது, அதையே பண்ணு.
அதே பயத்துல கொண்டா.
என்னக்கா, லேசா போயிட்டுமா?
என்ன உண்டு?
பாட்டில குடிப்பேன், பொண்டாட்டி ஈப்பேன்.
என்ன தாங்க
தெரியுமா?
உன் சாமர்த்தியம் தாங்க.
அந்த சாதல உண்டா காவுல உங்க தெருல
ஏ பைபிள பங்கு கொடுக்கல,
பாட்டில குடிச்சிட்டு வருவேன்.
பாட்டில் குடிச்சிட்டு வருவேன்.
உன் பொண்டாட்டின்னு பார்க்க மாட்டேன், அக்கான்னு பார்க்க மாட்டேன்,
என் பொண்டாட்டின்னு பார்க்க மாட்டேன், எங்க அக்காலையும் பார்க்க மாட்டேன்,
உன் தங்கச்சின்னு பார்க்க மாட்டேன்.
என் தங்கச்சின்னு பார்க்க மாட்டேன்.
என்ன பண்ணுவேன் தெரியுமா?
என்ன பண்ணுவீங்க?
குச்சிச்சிருவேன்டா.
அப்பா,
புச்சிஸ்திரோட எதை புச்சிஸ் பண்ண அதை மாதிரி
எதை பிடிச்சி சாந்துருவேன்?
கை குச்சி.
கையா கையாடா.
யாரையாவது பகா எடுக்கிறேன். என் பொண்டாட்டியே ஈசு போ, யாரு கேட்பாங்க கிடையாது. நான் கேட்க மாட்டேன், நீயே ஈசு போவோம்.
இல்ல இல்ல, ஒருவேளை உன் பொண்டாட்டி உங்க அம்மா உன் தங்கச்சி வரல, அவங்க அக்கா அவங்க தங்கச்சி யாருன்னா வந்தாங்கன்னா
பின்ன ஈசு வெட்ட ஆள் இல்லடா. டேய் ஏப்பா, எங்க வீட்டு ஆளுங்க யாருன்னா வரலன்னா உங்க அக்கா தங்கச்சி வந்தா கூட இசு போடுவேன்.
ஆமாண்டா.
அதேதான், அதே பண்றா உன் சாமாத்தியம். என்னங்க?
காசோட தெரியுமா?
இரு இரு இரு, காஞ்சி ஓலை, காஞ்சி ஓலை,
அவர் ஊத்துற மாதிரி.
காஞ்சி ஓலை, பனை ஓலை, காஞ்சி ஓலை, பனை ஓலையில நின்றுபடியே மூத்திரம் பேஞ்சுனா,
தலை தலை சத்தம்.
ஆமா, நான் பேஞ்சுனா வராதா?
தெரியாது.
சரி பேச. ஏ, இதெல்லாம் எங்க போய் கண்டுபிடிச்சிங்க? ஏய், வாழையில மூத்திரம் வந்து தஞ்சலா தஞ்சல் தஞ்சலா மூத்திரம் சாமாத்தியம். நீ அப்படியே உனக்கு மட்டும்தான் தெரியும். அது மொத்த ஏழு புற பீஸ். இப்படியே பண்ணு. பாத்து அங்க நில்லு. வேற எங்க? என்னங்க உன் சாமாத்தியம்?
ஏரி ரொம்ப தண்ணி இருக்கு.
ஏறி நிறைய தண்ணிக்குது.
இந்த கரையில இருந்து அந்த கரை போனா என்ன பண்ணுவ?
அந்த கரையில இருந்து அந்த கரைக்கு போனோம்னா நீச்சல் அடிச்சுக்கிட்டே போய் அந்த கரையில ஏறிடுவான்.
நீலாம் நீச்சல் அடிச்சுட்டு தான் போவ.
ஏய் ஏய்,
நான்லாம் ஏரி கரை வரையும் ஓடி விடு.
இவ்வளவு நாளா எனக்கு தெரியாத போச்சு. ஏறி கரை மேலே ஓடிடுவான். எப்பா இதெல்லாம் நீங்க இங்க இருக்கிற ஆள் கிடையாது, எங்கேயோ போட்டுருந்தோம்.
போயிடுவாங்க ஆமா.
சாமாத்தியா இன்னும் உனக்கு ஒரு ஆளுக்குடா தலைவர்.
சொல்றேன்.
ஏய், வர, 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 வர.
ஓடியாரு ஓடியாருங்க.
எனக்கு இன்னொரு சாமான் இருக்குதுடா.
என்னங்க
ஒரு லாடு தக்காளி.
ஒரு லோடு தக்காளி?
ஒரே கையில நசுக்கிடுவேன்டா.
எப்பா ஒரு லோடு தக்காளி ஒரே கையில?
ஆமாடா. ஐயோ போன தக்காளி நான் சீக்கிரமா நசுக்கிடுவேன்டா.
நீ நசுக்கா தேவையில்ல. அந்த லாரி இருக்கிற தக்காளி பூரா நீ உருண்டு தக்க போதுங்க.
ஏய், நான் சொல்றத மட்டும் கேளு.
லாரி ஓடி விட்டுருவான்.
சும்மா இதெல்லாம் பேசினா ஜாட்டி எடுத்து வாங்குவேன்.
என்ன அடிக்கிறீங்களா?
அடிப்புடா.
என்ன அடிச்சுதான் பாரு. நீ எத்தனை பேர் வர்றாங்க பாரு எனக்கு சப்போர்ட்டு. ஒரு ஆள் நீ எடுத்து அடிச்சு பாருங்களேன். நீ நான் என்ன அடிச்சு வேண்டியா?
அடிப்புடா. அடிச்சிருவேன்.
எத்தனை பேர் சப்போர்ட் வர்றாங்க தெரியாத பேசுகிற.
எனக்கு தெரியும்டா.
யாரு
யாருமே வர மாட்டாங்கடா.
நீ அடிப்ப?
எனக்கு இன்னொரு சாமான் இருக்குதுடா.
அது பேஜார் படாது பேச. என்னங்க இன்னொரு சாமாத்தா?
ஆத்து மணல் தெரியுமா? ஆத்து மணல.
ஆமா, ஆத்து மணல் இருக்குதியா?
அதுல மூத்திரம் பெஞ்சா குபுன்னு வரும். ஐயா ஐயா ஐயா.
இது கண்டுபிடிக்கிறேன். ஆத்து மணல மூத்திரம் போயிட்டா கும்பு கும்பு வாங்க. அவ்வளோ எல்லாம் எப்படி கண்டுபிடிச்சிக்கிறீங்க தெரியல. உன் சாமாத்தியா?
ஏய், எங்க சாமாத்திலாம் காட்டு. எங்க தலைவர் ஒருத்தர் அவன் சாமாத்தி காட்டு.
உங்களுக்கு ஒரு தலைவர் இருக்கிறாங்க. உன் சாமானியம் சொல்ல அவளை நீ தான் தலைவரா? என்ன சொல்லுங்க, உன் சாமாத்தியம் என்னங்க? நீ போய் தூங்க போற. உன் சாமாத்தியம் சொல்லியாங்க. சாமாத்தியம் என்ன பண்ணுவ? என்ன பண்ணுங்க? எல்லாம் பாட்டில் குடிச்சிட்டு பாட்டில் குடிச்சிட்டு என் பொண்டாட்டி தான் போடுவாங்க. அது என்ன பொது சொத்தடா? பூரா வர பூரா. ராஜா பாஞ்சால மன்னர் வரும்படி வந்துருங்க. புறப்படு புறப்படு.
அச்சிடாய. ஐயோ அச்சிடாய. ஆ ஏன்? சரி சரி, போ, ஏந்து போ, அங்கே உள்ள போ, வேஷம் போய் ஆயிடுச்சு, அது ஓடு போ, வேலை பாடு போ, ஓடு, கத்திட்டு போ, இந்த ஜாபி ஓடு, போ போ போ.
சும்மா ஜாலியாக போய் மன்னர்களே எழுந்துங்கள். அடடா வீரசூரரே ஓடியவான். அடடா வீரசூரரே ஓடியவான். அருமை புரியும் செய்வாய். மன்னர்களே, உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா? மல்லாரே கேளு, நான் ஒரு செய்தி சொல்லுறேன் வாடியே.
மல்லாரே கேளு, நான் ஒரு செய்தி சொல்லுறேன் பாரு. எல்லையில் மனுமாந்தர் ஆண்ட வெகுவில் ஒன்று, எல்லையில் மனுமாந்தர் ஆண்ட வெகுவில் ஒன்று இருக்கின்றதாம், அதை விரைவுடன் கொண்டு வாரு. இருக்கின்றதாம், அதை விரைவுடன் கொண்டு வாரு. மல்லாரே கேளு, நான் ஒரு செய்தி சொல்லுறேன். மல்லர்களே, உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா? இமயமலை சரிவாரத்திலே மாந்தர்கள் மகாமாந்தர்கள் ஆண்ட எஃகினாலான வில்லு ஒன்று இருக்கின்றது. அதை உங்களால் மட்டுமே கொண்டு வர முடியும். அந்த வில்லை கொண்டு வந்து நம் நாட்டில் சுயவர ஏற்பாடு செய்யுங்கள்.
அப்படியே செய்கிறோம்.
சென்று வாருங்கள்.
அப்படியே புறப்படுங்க.
ஏ அவங்களே குத்துறா, அவங்களே குத்துறா.
இந்த முன்னேற்றத்தின் சார்பாக எல்லா குழந்தைங்களுக்கும் எல்லா கலைஞர்களுக்கும் வந்து இதுல பயிற்சி பெற்றாங்க. ஏன்னா நம்ம நவம்பர் 14ல இருந்து மார்ச் 5ஆம் தேதி வரைக்கும்.